ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு, அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேர்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. திவாகரையும் பார்வதியும் வச்சு செய்கிறாரு. பார்வதி கிட்ட கூட கொஞ்சம் சாஃப்டாக தான் சொல்கிறாரு, எதுக்கு இப்படி கத்துறீங்க பாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கும் போது ஆப்போசிட் உள்ள பர்சன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லும் போது மற்றவங்க அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதே மாதிரி அடுத்தவங்க பேசும்போது நீங்களும் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கேட்க வேண்டிய கேள்வி தான். எப்போவுமே பாருக்கு லேசாக தட்டி கொடுத்த ரோஸ்ட் தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் டிஆர்பி வேணும், கஷ்டப்பட்டு நிறைய காசு செலவழித்து இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. எல்லாருமே சும்மா இருந்தால் சரிப்பாடு வராதுங்கிறதுனால பாரு அப்படியே தட்டி கொடுத்துட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் திவாகரன் நல்லா கேள்வி கேட்குறாரு. இவர் ஒரு மீட்டரோட தான் உள்ளே போயிருக்காரு, தகுதி தராதரம்னு. நீங்கள் யார் சார் அடுத்தவங்க தகுதி தராதரத்தெல்லாம் முடிவு பண்ணுறதுக்குன்னு செம வெளுத்து வாங்குறாரு விஜய் சார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த ஷூட்டிங்கில் போயிருக்கு. நமக்கு எவ்வளோ நேரம் காட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது எடிட்டிங்கில். உடனே திவாகர் வந்து நீ வா போன்லாம் பேசுகிறாங்க சார். ஆமாம், இவர் ரொம்ப மரியாதையாக தான் பேசுகிறாரு. அதுக்கிட்டலாம் இவன் பேசுவான், இதுக்கிட்ட இவன் பேசுவான்னு இவர் சொல்லுவார். ஆனால் இவரை நீ வா போ சொல்லக்கூடாது, அதை வந்து திவாகர் சொல்லியிருக்காரு. ஸோ அதே விஜய் சேதுபதி சார் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கானா வினோத்திட்ட கேட்டிருக்காரு, யாரோ பண்ணால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, யாரோ ரீல்ஸ் பண்ணால் நீங்கள் இடையில போய் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, உங்களுக்கு தான் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அன்பு கேங்கில் சபரி, எஃப்ஜே, கனி, ரம்யா இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு இப்போ எப்போ பார்த்தாலும் வந்து அண்ணா தங்கச்சி உங்கள் ரிலேஷன்லாம் இங்கே வந்து கேமுக்குள்ளே கொண்டு வராதீங்க, இந்த மாதிரி ஏதாவது ரிலேஷன் வைக்கணும்னா வெளியே வச்சுட்டு வச்சுக்கோங்க, உள்ளே வந்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி வெளுத்து விட்டுருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கிட்ட சொல்லியிருக்காரு, நான் உன்னை டூடுன்னு கூப்பிடாதன்னு போன வாரமே சொன்னல, அதில் நீ போய் நீ பிக் பாஸ் கிட்டே போய் கேட்குற டூடுன்னு கூப்பிடலாமான்னு. நானே வந்து கூப்பிடாதேன்னு சொல்லியிருக்கேன், நானே அவரை பிக் பாஸ்ன்னு தான் கூப்பிடுறேன், உனக்கு என்ன டூடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது சரியான செருப்படி அது. ஏன்னா பிக் பா அவர் விஜய் சேதுபதி சார் ஒரு பெரிய ஆக்டர், அவரே வந்து பிக் பாஸ்ன்னு கூப்பிடும்போது அது என்ன இவர் எஃப்ஜே மட்டும் அப்படி இப்படி கூப்பிடுறது. ஸோ அது வந்து கண்டிப்பாக கேட்க வேண்டிய விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி கேட்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நிறைய பேர் இவ்வளோ நாள் நிறைய ஆதங்கப்பட்டுட்டு இருந்தீங்களா. இதில் என்னென்னா எல்லா தர விதமான ஃபேன்ஸுக்கும் ஒரு சந்தோஷம். நீங்கள் அன்பு கேங் ஃபேனாக இருந்தால் அன்பு கேங் ஃபேன்ஸுக்கும் சந்தோஷப்படுற மாதிரி பார்வதி திவாகர் அவங்களுக்கெல்லாம் செருப்படி இருக்குது, இவங்க இவங்க ஃபேன்ஸாக இருந்தால் இவங்களுக்கும் செருப்படி இருக்குது. கமருதனை தான் போட்டு நல்லா ப்ரைஸ் பண்ணி செம்மையாக வச்சு இது பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த வாரம் அது தேவை தான். ஏன்னா கண்டிப்பாக அவர் எந்த பிரச்சனையும் பண்ணலை. கமருதன் மட்டும் கொஞ்சம் இந்த இந்த பார்வதி அரோரா இவங்க பின்னாடியெல்லாம் போகாமல் கொஞ்சம் வாய் விடாமல் கையை தூக்காமல் உடனே எடுத்தோன்னு அடிக்கிறதுக்கு கை தூக்காமல் கொஞ்சம் நார்மலாக இருந்தாருன்னா அவருக்கு நல்லா பொட்டன்ஷியல் இருக்குது. ஏன்னா நிறைய ஃபன் சைடு இருக்குது அவருக்கு. ஸோ நீங்களும் அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணிக்கிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.